கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். என்னையே சாக வச்சிங்கனாக்கா அது தற்கொலை. உன்னத்தில் யாருன்னா சாக என்ன பண்ணுறது? எனக்கு தெரியாது. மாடை சாக வச்சு காமிச்சிக்கிறார் ஒருத்தர் கண்ணுக்குட்டியை. இப்போ மாடை கருணை கொலையாக சாவடிக்கலாம், மனுஷனை தான் சாவடிக்கூடாது பொழுது.
இல்ல, அதான் கேட்குறேன். ஏன்னா ஒரு வலியில துடிச்சிட்டு இருக்குது உயிரினம்.
நானுமோ அதிகாரமாக இருக்கிற மாதிரி என் இஷ்டத்துக்கு நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்வீங்க மாதிரி கருணை கொலையெல்லாம் செய்யலாமான்னு. ஓகே, நீங்கள் கருணை கொலையெல்லாம் செய்யலான்னா ஆளுக்கு ஒரு கத்தி எடுத்துன்னு போய் சார் இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்ட முடியாங்கிறாரு சார், இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பொண்டாட்டி ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா கேட்டாக்கா கொலையை பண்ணிட்டுன்னு சொல்லுங்களா? நான் இப்போ கருணை கொலை நல்லதுன்றவா? முதல்ல கருணை என்ன, கொலை என்னன்னா?
அது அந்த உயிர் வலியில துடிச்சிட்டு இருக்கு, அதை நிப்பாட்டணும், அது அப்ப முடிக்கிறது.
வழியில நீ துடிக்கல, அதானே துடிக்குது.
நான் இல்லை.
அதுக்கிட்ட கேளு, என்ன செத்துறியான்ட்டு. செத்துறேன்னா செத்துறதுக்கு ஆப்ஷன் எதுனா இருந்தால் சொல்லிட்டு வா, நீ ஏன் பண்ற?
இல்ல, அதாங்க, இந்த மாதிரி உடம்பு சொல்ல முடியாத பேஷண்ட்ஸ்லாம் ஹாஸ்பிட்டலில்
நான் தான் சொல்கிறேன்ப்பா, இப்போ என்னால் முடியல, என்னால் இப்போது என்ன பண்ண முடியும்? இப்போ யாரோ ஒருத்தருக்கு ஒரு பெரிய பணம் வச்சுங்கிறவருக்கு பிரெயினில் போய் ரத்தம் கிளாட் ஆயிடுச்சுன்னாக்கா ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துடுறாங்க. ஒரு ஏழைக்கு என்ன ஆகும் சொல்லு?
இறந்துருவாங்க.
சேர்த்துருவார் தானே. நீ ஏன் கருணை கொலை பண்ணுறது? அதுவே கருணையாக போயிடுச்சே. அதனால் கருணை கொலையெல்லாம் நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இல்லை. பண்ணுன்னு நான் சொல்லிட்டேன், என்ன பண்ணுவீங்க? ஆல்மோ என் வீடியோ வர போட்டு அந்த ஜெயபிரகாஷ் 100 நாள் பார்த்தேன்றாரு, அது மாதிரி என்ன பண்ணுவீங்க? இங்கே பாருங்க கருணை கொலை பண்ண சொல்லிடுறாருன்ட்டு என்ன பண்ணுவேன்? பைத்தியக்காரன் ஒன்றும் பிடிக்க மாட்டான், என்ன தான் பிடிப்பான். ஏன் நான் தானே ஈஸியாக இருப்பேன், ஓட மாட்டேன்ல. அட்ரஸோட சுற்றிக்கிறோன்னு என்ன பண்ணிடலாம், பிடிச்சிக்கலாம். செல்போனே வர ஆஃப் பண்ண மாட்டேன், ட்ரெஸ் பண்ணி என்ன பண்ணிப்பாங்க? நீ கொலை பண்ணிட்டு தூக்கி போட்டு மூஞ்சி கூட மாற்றி வந்துடுவேன் எங்கன்னா போய். நான் இதே மூஞ்சியில் மறு வாரம் அத்த வாரம் சத்சங்கம் நடத்தணும்ல. ஒருத்தர் சொல்லே சொன்னாங்க, வார வாரம் சத்சங்கம் நடத்திங்கன்னா எப்படி பிடிக்காம இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க என்ன. போலீஸுக்கு பாவம் இல்லை, டென்ஷன் ஆகிட மாட்டார் அவர். எவ்வளோ பாவம் இல்லை சார், எதுவும் பண்ணிட்டீங்க, அது கவனம்னா போயிட்டீங்களா, வார வாரம் சத்சங்கம் வர நடத்திங்கிறீங்களே சார் லைவ்ல அப்படின்றாங்கல்ல. கருணைகளை பண்ணலாமா வேணாவா? உன் வேலை என்னன்னு பாரியா. முதல்ல உன் வயிறு ரொம்பிச்சா, நீ நல்லா இருக்கிறியா, நீ சந்தோஷமா இருக்கிறியான்னு பாரு. அடுத்தது துடிக்குது வலிக்குதுன்றிய, முதல்ல நீ நல்லா ஆயிட்டியா, நீ கொண்டாட்டமாக ஆயிட்டியா? நீ சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியும் ஆயிட்டியானா பக்கத்தில் போனாவே அது சந்தோஷமாக ஆகிடும். உனக்கு கருணை பண்ணுற அளவுக்கு ஒரு ஆளையும் முன்னாடி வைக்க மாட்டான். புரியுதா நான் சொல்கிறேன்? விசேஷமானவங்க தான் நீங்கள்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.